வணக்கம், சர்க்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக ஐயனுடைய அற்புத நிகழ்வில் மீண்டும் உங்களோடு இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம். எப்படிங்க ரெண்டு விஷயம்? நாலு இல்ல, ரெண்டு விஷயம். ஐயனை பற்றிய அற்புதங்கள், ஐயன் இருக்கும்போது நடந்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்லி ஆகணும். நான் கேட்டவை, படித்தவை, உணர்ந்தவை, நெஞ்சில வச்சு சுமந்துட்டு இருக்கிற விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு எப்பயும் ஆசைப்படுவேன். என்னுடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு மக்களுக்கும், இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவங்களுக்கும் மிக்க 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 மகிழ்ச்சி. ஐயனுடைய அற்புதங்களை தயவு செஞ்சு ஷேர் செய்யுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, சரிங்களா? எனக்கு அதுதான். இன்னொரு உங்ககிட்ட நான் வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, உங்களுக்கு ஐயன் அற்புதங்கள் நடத்தியிருந்தால், உங்களோடு அந்த விஷயங்கள் நடந்திருந்தால் கருணை கூர்ந்து என்னோடு தொடர்பு கொள்ளுங்க. சும்மா வெறும் வாயில பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்றீங்க, உங்க போட்டோ கொடுங்கன்னா பின் வாங்குறீங்க. ஏன் ஏன் தப்பா பண்றோம், தவறான விஷயங்களா சொல்றோம், கடன் வாங்கிட்டே இருக்கோம், அடுத்து நம்ம போட்டோ போட்டா புடிச்சுக்கிறோன்னு போறதுக்கு இல்லையே. ஐயனுடைய அற்புதங்களை பேசணும். எனக்கு இது நடந்தது. எத்தனை பேர் நம்ம வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, பை ப்ரூஃப் ஹையோட கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் மனிதர்கள் இல்லையா? அப்ப அவங்களுக்கு தான் உண்மையா நடந்திருக்கு. அப்ப என்னோட பேசுறவங்க அதை சொல்றவங்களுக்கெல்லாம் அது பொய்யா? அப்ப என்னோட நீங்க பேசுறது நீங்க டைம் பாஸ்க்காக பேசுறீங்களா? எப்ப கூப்பிட்டாலும் நான் போன் எடுக்கிறேன். மத்தவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, நீங்க ஃபீல் பண்றீங்க யாரும் எடுக்கிறது இல்லைன்னு. ஆனா நான் என்னுடைய ஐயனுக்கு நான் வீடியோ போற நேரத்தை எல்லாமே பயன்படுத்தி பொன்னான நேரத்தை என் சப்ஸ்கிரைபர்களுக்கு பயன்படுத்துறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய மன கஷ்டங்களை ஐயன் எப்படி என் சர்க்குரு ஏற்றுக்கொண்டாரோ அதே மாதிரி வாங்கி அவர் காலடியில் கொண்டு போய் வைக்கணுங்கிறது என்னுடைய ஒரு பெரிய லட்சியமாவே வச்சிருக்கேன். அதனால சொல்றேன், உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த அற்புதம் நடந்திருக்கு ஐயன் சொன்னா, நீங்க 100% என்னோட பகிர்ந்துக்கிறணும். பகிர்ந்துகிட்டா ப்ரூஃப் கொடுக்கணும், சும்மா இல்லை, சரிங்களா? கண்டிப்பா அப்பதான் போடுவேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தான், சரிங்களா, இதை போட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் டைரக்டா. இன்னைக்கு அன்னைக்கு ஐயனுடைய என்ன ஒரு நிகழ்வுன்னா, தை அம்மாவா பௌர்ணமி, தை பௌர்ணமி, தை மாசம் ஒரு நல்ல பௌர்ணமி நாள். ஐயனுடைய வீட்டுல இருக்காரு, குடியில் பெருன்னு சொல்லுங்க, அந்த வீட்டுல இருக்காரு. அப்படியே வெளியேறி, சரி வாடா ஐயனை போய் சுத்திட்டு வருவான், பெரியவரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவர் உங்களுக்கு தெரியும், பழனி மலையில முருகப்பெருமானையும் போகரத்தன் சொல்லுவாரு. சுத்திட்டு வரலாங்கும் போது போய் வலை மாதிரி சுத்தி வர, கிரிவலை மாதிரி திருவண்ணாமலையில சுத்துற மாதிரி சுத்தி வராரு. சுத்தி வந்துட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவர் சொல்றாரு, டேய் சாமி நம்ம சுத்தலடா, அது நம்மளை சுத்தி வருதுடா சாமின்னு சொல்லி சொன்னாராம். உள் அர்த்தங்கள் உங்களுக்கு தெரியும்.
நம்மை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்கிறத ஐயன் காட்டுறதுக்கான தான் ஐயனுடைய பரபிரம்மம், ஐயனுடைய சக்தி நிறைய தடவை அவர் நிர்வாக அந்த என்ன சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கிறீங்கிறதுக்காக தன்னுடைய பாஷையில சொல்லுவாரு. நிறைய பேருக்கு அந்த பாஷைகள் புரியவில்லை என்றாலும் நடந்திருக்கிறது அல்லவா, நடக்குது இல்ல, நமக்கு நடக்குதுல்ல. ஐயனுடைய அற்புதங்கள் நடக்கும்போது எத்தனை பேர் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒண்ணுதான் சுத்திட்டு நேரம் ஐயா வீட்டுக்கு வராரு. வரும்போது கூட்டமா இருப்பவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கூட இருந்தவங்களுக்கும் தெரியும், கேள்விப்பட்டவங்களுக்கு தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஐயன் எல்லாரையும் அங்க பிடிக்கலன்னா பயங்கரமா திட்டுவார். அங்க இருந்தவங்களை பயங்கரமா திட்டி, ஏன் நாங்க வந்தீங்க பார்க்க வந்தீங்கன்னு சொல்லி திட்டிட்டு அப்படியே உள்ள போறாரு. ஒரு தாயும் பெண்ணும் உட்கார்ந்துருக்காங்க. ஐயன் அப்படியே ஒரு நோட்டை விட்டுட்டு அப்படியே உள்ள போய் மாரியம்மா அங்க போய் கூழ், ராய்க்கூழ் ரொம்ப விரும்பி சாப்பிடுறது ஐயன் ராய்க்கூழ் சாப்பிடுவார். போய் அந்த ராய்க்கூழை ரெடி பண்ணி தான் குடிச்சிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரு. ஐயன் இருக்கும் இடத்துல பட்டினா பட்டினா அன்னைக்கு வேலை தான், வேலை முடியிற வரைக்கும் எதுவுமே இருக்காது. பசியை போக்கி விடுவார். யாரவா டே வாங்கிட்டு வாடா சாப்பாடு அப்படின்னு சொல்லி, டீ வாங்கிட்டு வாடா, சாப்பாடு வாங்கிட்டு வாடான்னு சொல்லி பண்ணிடுவார். அந்த ராகி கூழு மூலம் எல்லோருடைய பசியையும் அங்கு நீக்குகிறார். சரிங்களா? அந்த பசியை நீக்கிட்டு வெளியே வரும்போது அந்த அம்மாவை எதையும் பார்க்கிறார். அப்படி பார்த்தோன்னே, ஏந்தாயே இன்னும் நிரம்பலையான்னு கேட்கிறார். ஏந்தாயே இன்னும் நிரம்பலையா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மா அழுகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே போய் ஐயன் அந்த கட்டில் அங்க வீட்டுல போய் அந்த கட்டில உட்காந்துட்டு மற்றவங்களோட பார்த்து பேசிட்டு இருக்காரு. இந்த அம்மாவை பக்கத்துல இருந்தவங்க விசாரிக்கிறாங்க, ஏனம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு. தன் மகளை தன் தம்பிக்கு தாய் மாமனுக்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தன் தம்பிக்கே கொடுத்ததாகவும், குழந்தை நிக்குது களைஞ்சு போகுது, குழந்தை நிக்குது கர்ப்பமாகுது, நிக்க மாட்டேங்குது. ஏறாத ஆஸ்பத்திரி இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் இதை ஏன் விஷயம் சொல்றேன்னா, இதெல்லாம் ஒரு நடந்த விஷயங்கள். நிறைய பேர் மருத்துவர்களாக இருக்கும் கோவப்படுறீங்க, அப்ப மருத்துவ இதே தேவையில்லை, ஃபெசிலிட்டிஸ் அந்த இதே தேவையில்லையா அப்படின்னு சொல்லி பெர்டிகுலர் சென்டர்ஸ் தேவையில்லையான்னு கேட்குறீங்க. நடந்தவைகளை நாங்கள் பதிவு பண்ணவை, நான் கேட்ட உண்மைகளை தான் நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக மருத்துவம் வேண்டாம் என்று சொல்லும் ஒரு அறிவிலியோ முட்டாளோ நான் அல்ல. சரிங்களா? ஐயன் நடத்திய நிகழ்வுகளை சொல்லிட்டு இருக்கேன், அதை உங்க கூட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். அதுதான் என்னோட விஷயம், வேற எந்த இதுவுமே கிடையாது. சரிங்களா? எந்த உள்நோக்கமும் எனக்கு இல்லை. நான் ஐயன் இருக்கும்போது இருந்தவன் அல்ல, ஐயனோடு சேர்ந்து பயணித்தவன் அல்ல. இந்த 3 வருட காலத்தில் ஐயனை எங்கிருந்து என்னை கொண்டு போனாரு, என்னென்ன பணிகள் செஞ்சிட்டு இருக்கா, என்னென்ன பண்ண வச்சிட்டு இருக்காருங்கிறது என் அப்பன் சத்குருக்கே அவருக்கு தான், எனக்கு தெரியாது. ஏன் என்னை பயன்படுத்தினாரு, ஏன் பயன்படுத்தி என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஐயனுடைய லீலைகள். அதெல்லாம் நம்மள ஒரு தூசி என்னது அப்படின்னு ஐயனை நான் என்னைக்குமே எடுத்துக்க மாட்டேன். தவறு. நம்மப்பா என்னப்பான்னு சொல்லக்கூடாது. நம்மப்பா எல்லாருக்கும் நல்லது செய்யறவர். இன்னைக்கு வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் அற்புதங்களை மக்களுக்கு அப்படி அதிசயங்களை நடத்திட்டு இருக்க பெரிய மகான் தான். சரி, நடந்து வைக்க வருவோம். சரிங்களா? அந்த அம்மா ஆளுகுது, அப்படியே ரெண்டாவது எந்திரிச்சு நடந்து வர்றார். தெரியுங்களா உங்களுக்கு? மூட்டை எடுத்து போட்டுக்கிறார். மூட்டை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாருன்னா அங்க ஒரு சக்சஸ்ஃபுல் விஷயம் நடக்க போகுது. அதுதான் இது வரைக்கும் நான் தெரிஞ்ச வரைக்கும், அதுதான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், அதுதான் பதிவுகளும் அதுதான் சொல்லுது.
எடுத்து போட்டு அப்படியே நடந்து வராரு. இந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு, ஓ மாரிம்மா போய் 4 முட்டை வாங்கிட்டு வா, முட்டை வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. அந்த அம்மா ஓடி போய் பக்கத்துல இருக்க கடையில் ஒரு 4 முட்டை வாங்கிட்டு ஓடி வருது. இவர் என்ன பாரு, ஒரு முட்டை எடுக்கிறாரு. இந்த மோதிரவர்கள் இருக்குல்ல, இங்கே வச்சு அதை உடச்சி அதை வச்சுட்டு அதை லைட்டாக டச் பண்ணி ருசி பண்ணி பார்க்குறாரு. உடச்சி அதை மாட்டி பார்த்துட்டு மிச்சம் என்னென்ன பக்கத்துல பைரவர் இருக்காரு, கூப்பிட்டு இந்தா அப்படின்னு எல்லாத்தையும் அதில் போட்டுறாரு. பைரவரை உணஞ்ச பூரா சாப்பிட்டு அந்த 4 முட்டையும் உடச்சி சாப்பிட்டுட்டு வரு நேரம் நிற்கிது. அப்பா கேட்கிறார், சத்குரு என்ன கேட்கிறார், கணக்கன்பட்டி ஐயா என்ன கேட்கிறார், பழனிசாமி ஐயா என்ன கேட்டார்? பைரவரை பார்த்து கேட்கிறார், அவர் நம்பிருச்சா? அது என்ன செய்து தன்னுடைய சைகையால் உடம்பை குலுக்கி காட்டுகிறது, புல்லரிக்கிறது உடம்பு. அப்படியே சொல்லுது, மோ போ, போய் பொழப்ப பார், போ, எல்லாம் நடக்கும் போ. அந்த அம்மா எந்திரிச்சு அழுதுட்டே போகுது. பக்கத்தவங்க சொல்றாங்க, போமா சொன்னா போயிருங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அம்மா சென்று விடுகிறது. கரெக்டாக 3-4 மாதத்தில் ஓடோடி வருகிறது. ஐயனை காலில் வந்து கதறுது. எதோ பார்த்தோம், என் பிள்ளைக்கு குழந்தையே பிறக்க முடியாதுன்னு சொன்னவங்க, கர்ப்பப்பையே இது இல்லாதன்னு சொன்னாங்க, எத்தனை சொல்லி எங்கள் வீட்டில் ஒரு இருட்டான சூழ்நிலை இருந்தது. இன்று என் மகள் கர்ப்பம் தரித்திருக்கிறார். எப்படிங்க கர்ப்பம் தரித்திருக்கிறார்? அப்படியே வந்து அழுகுது. ஐயன் சொல்றார், சரி போ போ, மதுரை வீர வந்து பிறப்பான். என்ன ஒரு திருஷ்டி, ஞான திருஷ்டி, என்ன ஒரு திவ்ய சக்தி. எஸ், அது நடந்தது. ஆண் பிள்ளையாகவே நடந்தது. ஆண் பிள்ளையாகவே பிறந்து அந்த விஷயம் நடந்தது. ஐயனை தொடர்ந்து வந்து பார்க்க வந்தாங்க. ஐயனுடைய சக்திங்கிறது அதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஐயனுடைய சக்திகள்ல பல விஷயங்கள் இருக்கு. ஐயனுடைய மண்ணை மிதிங்க. நான் சொல்ற விஷயங்கள் நான் நிறைய பேர் என்கிட்ட பேசிட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு சும்மா அதே பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க என்கிட்ட பேசுற நான் சில விஷயம் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த மண்ணை போய் மிதிங்க, ஐயனை வழிபடுங்க, ஐயனை நம்புங்க. நம்பினவனுக்கு ஐயன் எப்பயுமே ஐயன். நம்பிய மக்கள் அனைவருக்கும் நம்பினார் கெடுவதில்லை. இது சத்குருவோட தீர்ப்பு. ஐயனுடைய அடுத்த பதிவு என்ன, அந்த ரெண்டையும் உங்களுக்கு சொல்லணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். சொல்லி ஆகணும் அன்னைக்கு, சரிங்களா? அன்னைக்கு ஐயன் ஜக்கம்மா கோயிலில் இருக்காரு. ஒரு அம்மா பக்கத்தோட்டத்துக்காரம்மா இருக்காங்க. அவங்க பக்கத்தோட்டத்துக்காரம்மா ஐயன்ட்ட வந்து, ஐயா 10 நாளா வகுறு வலி, வா மாரிமா அப்படின்னு கூப்பிடுறாரு. வகுறு வலி அப்படிங்க. சரி சரி போ, போய் அந்த தோட்டத்துல இருக்கார், பால்கார் தோட்டத்துல. அட போய் தீய போடு அப்படின்றாரு. அந்தம்மா கட்டண்டின்னு சொல்லுவாங்களா, சரி நாட்டு சர்க்கரை போட்டு கட்டண்டி போட்டு கொண்டு வருது. எல்லாரும் கொடுன்றார், கொடுக்குறாரு. இவர் வாங்கி கொஞ்சம் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அதில் எச்சி திப்பிந்தா குடின்றார். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க. தன்னுடைய எச்சி அப்படிங்கிறத யாரு சீன் பட்டாங்களோ அவங்களுக்கு சரி சரி போன்றுவாரு. அவர் அந்த எச்சி திப்பி கொடுத்து அந்த அம்மா வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிருது. 10 நாள் தீராத வலி.
சிறிது நேரத்தில் காணாமல் போகிறது. நடந்த அற்புதம். சரிங்களா? இதெல்லாம் போன போக்குல அப்படியே நடத்தி காட்டிட்டு போற ஒரு அற்புதம். சரி சரி போ அப்படின்னு சொல்லிடுறார். போ மாரியம்மா போறேன். போய் எடுத்து மறுபடியும் மூட்டையை போட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த இடத்துல நடக்க போகுது, ஏதோ ஐயன் தீர்மானிச்சுட்டாரு, இன்னைக்கு நடக்க போகுது. நான் பண்ணும் பதிவு எல்லாமேவும் ரெக்கார்டிக்கல், சரிங்களா? நடந்தவை நடந்தவையாக யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு பதிவுகள், அற்புதமான பதிவுகளில் இருந்து தான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். படித்தவைகளை தான் உங்களுக்கு எடுத்து ஐயனுடைய அற்புதங்களை சொல்லிட்டு வரேன். சரிங்களா? அந்த மூட்டையை தூக்கி போட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். சரி அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா தன்னுடைய சகோதரர்கள் இருவரை கூப்பிட்டுட்டு அங்க வருது, அழுதுட்டு வருது. வந்தோடனே என்னதாயி முடிச்சு பெருசா இருக்கா அப்படின்னு கேட்கிறார். அவுக்க முடியலையா அப்படின்னு ஒண்ணு அந்த அம்மாவுக்கு ஒரே கண்ணீர் அழுக. சரி சரி போய் உட்கார் போ. ஐயன் நடந்துட்டு இருக்காரு. அந்த அம்மாவை இங்க வா, போய் அந்த கள்ளபூரோட இந்த களையை போடுங்க. அவரும் தெரியும்ல உங்களுக்கு, வேலை வாங்கி கொண்டே இருப்பார். வந்தவர்களுக்கு கருமா தீரணும் அப்படின்னு சொன்னா வேலையை வாங்கிக்கிட்டே இருப்பார். அந்த அம்மா அழுதுட்டே போய் வேலை பார்க்குது. ஐயன் மூட்டையை போட்டு நடந்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாட்ட விசாரிக்கிறாங்க, என்னம்மாச்சு, ஏன்? இல்லைங்கய்யா, என் கணவர் இறந்து விட்டார், எனக்கு 3 பசங்க. சாகும்போது இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டார், இந்த 3 பசங்களுக்குன்னு சொல்லி சொத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டார். சொத்தை பிரிக்கவில்லை, சொத்தை பிரிக்கல, அப்படியே விட்டுட்டு போனதுனால இந்த 3 பசங்களும் இன்னைக்கு அப்படி உயிரை வாங்குறாங்க என்னைய. சண்டை சச்சரவு அடி தடி மல்லுக்கட்டு போலீஸ் ஸ்டேஷன் எங்க வரைக்கும் போச்சு, பிரச்சனை தீர மாட்டேங்குது ஐயா. ஒரே தலைவலியா இருக்கு, ஒரே பிரச்சனையா இருக்கு, வீட்டுல நிம்மதியே இல்லாம அத்து போச்சுன்னு ஒரே அழுக. இப்படி பேசிட்டு அந்த களை பிடிக்கும் போது ஐயன் நடந்து வரும்போது மாரியம்மா மோ வாமா, அவர் சொல்றது அருமையா இருக்கு, வா அப்படின்றார். இந்த அம்மா ஓடி வந்து முன்னாடி அப்படியே காலம் ஐயன் சொல்றார் உட்காரு அப்படின்ட்டு இவர் அப்படியே அந்த செயல் உட்கார்றாரு. ஒரு குச்சி எடுக்கிறாரு. எடுத்து என்ன பண்றாருன்னா அப்படியே கோடு கிழிக்கிறார், ஒரு சதுரம் போடுறாரு. ஒரு மார்க் பண்ணி சதுரத்தை போட்டு அந்த மார்க்ல உன்னை கிழிச்சு இதுல தென்னை மரம் வையே, இந்த நடுக்கொண்ட இருக்கிறதுல மாமரம் வையே, இதுல இந்த கடைசி இருக்கிறதுல எலுமிச்சங்கன்று வை, போ எல்லாம் தீர்ந்துருச்சு சரியா போகும் போ அப்படின்ட்டு. இந்த அம்மா புரிந்தும் புரியாமல் வெளியே வரு அப்படியே நிக்குது. வந்து அப்படியே நிற்கும் போது ஐயனோட இருந்தவர்களுக்கு ஐயனுடைய பரிபாசைகள் புரியும். அதனால அங்க இருந்தவங்க விளக்கியிருக்காங்க. தென்னை மரம் என்பது பெரியது, அதை அடுத்து மாமரம் நடுவன், எலுமிச்சை கண்ணு சின்னது சின்னவன், இந்தந்த பங்கை இப்படி இப்படி பிரிச்சு கொடுமான்னு ஐயன் சொல்லிட்டாரு. என்ன ஒரு தீர்க்க தரிசனம், என்ன ஒரு அற்புதமான தீர்வு.
இது போய் கோர்ட்டில் போய் இது ஒரு சிவில் வழக்கா போயிருந்தா எத்தனை வருடங்கள் ஓடும், எத்தனை வருஷம், எவ்வளவு காசு செலவழிக்கணும், எவ்வளவு அடிதடி, எவ்வளவு பிரச்சனைகள். அப்படியே போயிட்டு அதை அப்படியே தன் பிள்ளைகள் இடத்துல போய் சொல்றாங்க. அவர்களும் மறக்காமல் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தீருகிறது, நிம்மதி பிறக்குது. அத்தனை பேரும் வந்து ஐயனுடைய பாதங்களை சரணடைகிறார்கள். ஐயனுடைய அற்புதம் என்பது இப்படித்தான். ரொம்ப அற்புதம் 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 ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த செகண்ட் வரைக்கும் எனக்காகட்டும், என்னை சார்ந்தவர்களுக்காகட்டும், என்னிடம் சொல்பவர்களுக்காகட்டும் அந்த அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நொடி வரை என் ஐயன் சத்குரு அந்த நொடி வரை செய்து கொண்டிருக்கிறார். இல்ல அவர் இல்லாம எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கை அதுதான். என் குடும்பமே நான் சேவை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். என் அப்பன் இயற்கையை தன் கைக்குள் வைத்திருப்பவர். இயற்கையை தன் கைக்குள் வைத்து எல்லாம் பரபிரம்மம். ஞான வள்ளல் அதான் சொல்றேன், அது பரபிரம்மம். ஐயனுக்கு இணையானது எதுவுமே இல்லை. கருணை கூர்ந்து சத்குருவை, உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் என்னோட சொல்பவர்கள், நீங்கள் யாரிடமாவது கேட்டிருந்தாலும் கருணை கூர்ந்து அந்த நல்ல விஷயங்களை, அந்த நல்ல பிரம்மத்தை, பரபிரம்மத்தை பற்றி கொள்ளுங்கள். இருக உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு பிரச்சனை இருந்தது, அழுது ஓடி வந்தேன், உங்க பேச்சை கேட்டு, உங்க வீடியோ பார்த்து அழுது ஓடி வந்தேன். பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது மனதில் அமைதியும் நிம்மதி இருக்கிறது என்று என்னிடம் பதிவு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? அதுதான் உண்மை. வாங்க அடுத்த பதிவில் ஐயனுடைய பதிவுகளை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.